முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் அதீத வெப்பத்தால் ஐவர் உயிரிழப்பு, ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படும் என எச்சரிக்கை. பச்சை நிற உருளைக்கிழங்குகளை வாங்காதீர்கள், இலங்கை மக்களிடம் அவசர கோரிக்கை. விசா மோசடியை அம்பலப்படுத்திய இளைஞன், அரசாங்கம் இளைஞனை தண்டிக்க கூடாது என கோரிக்கை. மின் விநியோகம் முற்றாக துண்டிக்கப்படும், கஞ்சன விஜயசேகர விடுத்த முக்கிய வேண்டுகோள். 5 வருடங்களின் பின்னர் சுதந்திர கட்சி தலைமையகத்துக்கு வந்த சந்திரிகா. அம்மாவின் கழுத்தை நெரித்து நானே கொலை செய்தேன், யாழில் கைது செய்யப்பட்ட மகன் அதிர்ச்சி வாக்குமூலம். வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. தற்பொழுது அதிகரித்துள்ள வெப்பநிலை காரணமாக உடலின் வெப்பநிலை அதிகரித்து ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் வைத்தியர் பேரானந்தராஜா தெரிவித்துள்ளார். தற்பொழுது அதிகரித்துள்ள வெப்பம் தொடர்பில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் நேற்று யாழ் போதனா வைத்தியசாலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
இதைவிட முக்கியமான பிரச்சனை ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லுவோம். ஸ்ட்ரோக் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பாரிசவாதம் என்று. அது ப்ரெஷரால் வந்து மூளையில் இரத்த கசிவு ஏற்படுவதாலேயோ, மூளையின் இரத்த குழாய்கள் அடைபடுவதனால் மூளையின் சில பகுதிகள் பழுதடைவதாலேயோ ஏற்படுகிறது, இழக்கப்படுகிறது. பொதுவாக வளர்ந்தோர்களில், வயதானவர்களில் இந்த பிரச்சனை அதிகமாக காணப்படுகிறது. அது வாட்டுகளில் இப்பொழுது பல நோயாளிகளை நாங்கள் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் மூலம் இழந்திருக்கின்றோம். வருங்காலங்களில் இன்னொரு 7-8 வருஷம் 10 வருஷங்களில் இந்த வெப்பநிலை இன்னும் அதிகரித்து கொண்டு போக போகிறது. அப்போ இந்த வெப்பநிலை அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் மக்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், அதிகமான மரங்களை நட வேண்டும், பொலித்தீன் பாவனையை குறைக்க வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும், பிளாஸ்டிக் பொருட்களின் பாவனையை தவிர்க்க வேண்டும் அல்லது அதை எதிர்க்க வேண்டும், குளிர்மையான பானங்களை பருக கொடுக்க வேண்டும், அல்லது குளிர்மையான ஐஸ் கட்டி அதை கமக்கட்டு அல்லது கழுத்துங்கீழ் வைக்கிறது, அல்லது குளிர்மையான தண்ணீரால் கழுவுறது. நாங்கள் வீடுகளிலே வயோதிபர்களுக்கு போதிய திரவ ஆகாரங்களை கொடுக்க வேண்டும், பழங்களை கூடுதலாக உண்ண கொடுக்க வேண்டும். தர்பூசணி, வெள்ளரி மற்றும் வாழைப்பழம், தோடம்பழக்கரசு பானம், எலும்பிச்சம்பழம் சிறிதளவு உப்பு போட்டு சிறிதளவு சீனி போட்டு பருக கொடுக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது 3 லிட்டர் ஆவது குடிக்க வேண்டும்.
அதிகரித்த வெப்பநிலை காரணமாக யாழில் தற்போது வெள்ளரிப்பழம் விற்பனை சூடுபிடித்துள்ளது. வெள்ளரிப்பழம் ஒன்றின் விலை தற்போது 300 தொடக்கம் 450 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் இலங்கையின் வெப்பமான காலநிலை நிலவுவதால் நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் உஷ்ண அலர்ஜி ஏற்படும் அபாயம் உள்ளதாக கொழும்பு ரிஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதனால் மாணவர்களுக்கு பரீட்சைக்கு முகம் கொடுக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் அதனை தவிர்க்க நீர் உள்ளிட்ட இயற்கை பானங்களை பயன்படுத்துவது மிகவும் அவசியமானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பச்சை நிற கிழங்குகளில் அதிகம் நச்சுத்தன்மை உள்ளதால் அவற்றை வாங்குவதை தவிர்க்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். குழந்தைகளுக்கு நல்லது என்று நினைத்து தாய்மார்கள் பச்சை கிழங்குகளை தேடி பார்த்து வாங்குகின்றார்கள் என்பது தவறான கருத்து என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் விளக்கமளித்த பொது சுகாதார பரிசோதகர் சந்துன் ரத்நாயக்க, உருளைக்கிழங்கு முளைப்பதற்கு தயாராக இருப்பதாலோ மண்ணில் இருப்பதாலோ அல்லது சேமிப்பின் போது சூரிய ஒளி படுவதனாலோ ஏற்படும் ரசாயன மாற்றத்தினால் உருளைக்கிழங்கு பச்சை நிறமாக மாறுகிறது. உருளைக்கிழங்கு பச்சை நிறமாக மாறுவதற்கு முக்கிய காரணம் உருளைக்கிழங்கை சேதப்படுத்தும் பூச்சிகள் மற்றும் நோய்களுக்கு எதிராக சோலனைன் மற்றும் சாக்கோனைன் எனப்படும் இயற்கை ரசாயனங்கள் கிழங்கில் அதிகரிப்பதாகும். இந்த பச்சை உருளைக்கிழங்கு மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது. கடை உரிமையாளர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். கடை உரிமையாளர்கள் 10 கிலோ உருளைக்கிழங்கை ஒரு பையாக வாங்குகின்றார்கள். அவர்களால் அந்த பைகளிலிருந்து அதனை தெரிவு செய்து எடுக்க முடியாது. மக்கள் ஒரு பை உருளைக்கிழங்கை வாங்கும் போது அதன் அளவு சுமார் 700 தொடக்கம் 1000 கிராம் ஆகும். அத்தகைய உருளைக்கிழங்குகள் இருந்தால் அதனை அகற்றிவிடுங்கள். எனவே நுகர்வோர் பச்சை உருளைக்கிழங்கு வாங்குவதை தவிர்க்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். விசா விநியோகத்தில் இடம்பெறவிருந்த பாரிய மோசடியை தனி இளைஞர் ஒருவர் பகிரங்கப்படுத்தியுள்ளார். தவறுகளை அரசாங்கம் திருத்திக் கொள்ள வேண்டுமே தவிர அந்த இளைஞனுக்கு எதிராக நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடாது என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற விவாதத்தில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர்,
ඒක තමයි අර තරුණයා මැදිහත් වෙලා ඒ තරුණයාගේ භාෂණයේ නිදහස, අදහස් ප්‍රකාශ කිරීමේ අයිතිය ඍජුව ප්‍රකාශ කරලා මුළු රටම දැනුවත් කරලා මේක නවත්ත ගන්න ආපසු හරවන්න සමත් වුණේ.
வெளிநாட்டவர்களுக்கு விசா விநியோகத்தில் இடம்பெறவிருந்த பாரிய மோசடியை இளைஞர் ஒருவர் தனித்து வெளிப்படுத்தியுள்ளார். அரசியலமைப்பினால் வழங்கப்பட்டுள்ள பேச்சுரிமையை அந்த இளைஞர் பயன்படுத்தியுள்ளார். இந்த இளைஞன் குறிப்பிட்ட விடயங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதற்கு மக்கள் அவதானம் செலுத்திய பின்னரே அமைச்சரவை பழைய முறைக்கு விசா விநியோகிக்க தீர்மானித்துள்ளது. அரசாங்கம் தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். அதனை விடுத்து இந்த இளைஞனுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தும் வகையில் செயற்படுத்தக்கூடாது. நெருக்கடிகளை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டால் சட்டத்தரணிகளும் நாட்டு மக்களும் அந்த இளைஞருக்கு சார்பாக செயற்படுவார்கள். கடந்த கால நிகழ்வுகளையும் அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார்.
ඒ තරුණයා දඩයම් කරන්න ලෑස්ති වුණොත් මුළු නීතිඥ ප්‍රජාව විතරක් නෙමෙයි රටේ ජනතාවත් තරුණයත් එක්ක හිට ගන්නවා.
ඔබතුමා කාලය අවසానයි.
මේ ආණ්ඩුව තවත් අනා ගැනීමක් අනා ගන්නවා කියන එක අවධාරණය කරමින් මම නතර වෙනවා.
மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு 90 நாட்களுக்குள் மீள் இணைப்பை பெற்றுக்கொள்ளாத மின் பாவனையாளர்களின் மின்கணக்கு ரத்து செய்யப்படும், மின் விநியோகமும் முழுமையாக துண்டிக்கப்படும் என மின்சாரத்துறை மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வின் போது எதிர்க்கட்சியின் உறுப்பினரான கோவிந்து குமாரதுங்க முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது இதனை தெரிவித்த அவர்,
ඒ වගේම ඔබතුමා සඳහන් කරපු ආකාරයට අපිට යම් සහනයක් ලබා දෙන්න පුළුවන්ද කියන එක අපි විදුලි බල මණ්ඩලයත් මහජන උපයෝගිතා කොමිසමත් අපි කතා කරන්නම්. අපි පහුගිය කාලෙදී නවත සම්බන්ධතා ලබා ගැනීමේදී ජනතාවට සිදුවන අපහසුතා මගහරවා ගැනීම වෙනුවෙන් දැනට අපි ඒ කියන්නේ සම්පූර්ණ මුදල ගෙවලා සම්බන්ධතාවය ලබා ගන්න ඕනේ නැහැ නව සම්බන්ධතාවයන්. ඒකට 25%ක මුදලක් ගෙවලා වාරික වශයෙන් ගෙවීමට දැන් අවශ්‍ය පහසුකම් සපයලා තියෙනවා.
கட்டணத்தை தொடர்ந்து குறைக்க முடியுமா என்று முன்வைக்கப்பட்டுள்ள யோசனை தொடர்பில் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். இதே நேரம் சிவப்பு எச்சரிக்கை கட்டண படிவம் விநியோகிக்கப்பட்டு நிலுவை கட்டணம் செலுத்தாத சுமார் 10 லட்சம் மின்பாவனையாளர்களுக்கான மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு 90 நாட்களுக்குள் நிலுவை கட்டணத்தை செலுத்தாவிடின் மின் விநியோகம் முழுமையாக துண்டிக்கப்பட்டு மின் பாவனைக்கான கணக்கும் ரத்து செய்யப்படும். மின் கட்டணத்தை செலுத்தாத தரப்பினரை இலக்கு வைத்து அவர்களுக்காக விநியோகத்தை துண்டிக்குமாறு எவருக்கும் அறிவுரை வழங்கவில்லை. கட்டணம் செலுத்தாவிடின் மின் விநியோகம் துண்டிக்கப்படும். இது நான் அமைச்சரான பின்னர் எடுத்த தீர்மானம் அல்ல, காலகாலமாக அமுல்படுத்தப்படுகிறது. சிவப்பு எச்சரிக்கை கட்டண படிவம் வழங்கப்பட்டு கட்டணம் செலுத்துவதற்கு கால அவகாசம் வழங்கப்படும். அந்த காலப்பகுதிக்குள் கட்டணத்தை செலுத்தாவிடின் தான் மின் விநியோகம் துண்டிக்கப்படும். மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு மீள இணைப்பு பெற்றுக் கொள்ளப்படும் போது அறவிடப்படும் கட்டணம் தற்போது குறைக்கப்பட்டுள்ளது என்றார்.
அடுத்ததாக we round up.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 5 வருடங்களின் பின்னர் நேற்று மாலை கொழும்பு டிபி ஜயா மாவட்டத்தில் அமைந்துள்ள sri Lanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு விஜயம் செய்துள்ளார். சந்திரிகாவுடன் sri Lanka சுதந்திர கட்சியின் அமைச்சர் நிமால் சிறிபாலடி சில்வா, அமைச்சர் மஹிந்த அமரவீர, ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண மற்றும் கட்சியின் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க ஆகியோரும் வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சுதந்திர கட்சியின் தலைமையகத்திலிருந்து வெளியேறும் போது ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த சந்திரிகா, sri Lanka சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்களுடன் விசேட கலந்துரையாடலை மேற்கொண்டதாகவும் தான் எப்போதும் கட்சியில் இருந்ததாகவும், ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தன்னை விட்டு பிரிந்து சென்றதாகவும் அதன் பின்னர் தான் தலைமையகத்திற்கு வரவில்லை எனவும் தெரிவித்தார். இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் ஏப்ரல் 2024 9.6 வீதத்தால் உயர்வடைந்துள்ளது என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதன்படி மார்ச் 2024 4.96 பில்லியன் டாலராக இருந்த அதிகாரப்பூர்வ கையிருப்பு சொத்து மதிப்பு 2024 ஏப்ரலில் 5.43 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணவி வித்யா கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள சுவிஸ் குமார் உள்ளிட்ட 5 பேர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட 5 பேர் அடங்கிய நீதியரசர்கள் குழுவிலிருந்து ஒருவர் விலகியுள்ளார். அதன்படி குறித்த 5 அடங்கிய நீதியரசர் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்ட நீதிபதி எஸ். துரைராஜா நேற்று அந்த குழுவிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசத்தில் 484 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்காக குறித்த நிலையத்தை இந்தியாவின் அதானி நிறுவனத்திற்கு வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உலகளாவிய இந்திய வம்சாவளியினரின் அமைப்பான கோபியோ அமைப்பின் இலங்கை கிளையின் ஏற்பாட்டில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்றது. கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் நடைபெற்ற இந்த கௌரவிப்பு நிகழ்வின் போது இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் மற்றும் அவரது பாரியார் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் கோபியோ அமைப்பின் இலங்கை கிளையின் தலைவர் குமார் நடேசன் மற்றும் கோபியோ அமைப்பின் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட உறுப்பினர்கள், அரசியல், சமூக மற்றும் இலங்கை வாழ் இந்திய பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் அம்மாவின் கழுத்தை நானே நெரித்து கொலை செய்தேன் என 16 வயது சிறுவன் போலீஸ் விசாரணைகளில் தெரிவித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை வீடொன்றிலிருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த ஹெனடிக் ஜஸ்மின் என்ற 37 வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டார். அவர் தனது இரு பிள்ளைகளுடன் வசித்து வந்த நிலையில் அவரது கணவன் வெளிநாட்டில் வசித்து வருகின்றார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை வீட்டில் தாயும் மகனும் மட்டுமே இருந்துள்ளனர். மறுநாள் குறித்த பெண் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டார். இந்நிலையில் குறித்த பெண்ணின் மகனான 16 வயது சிறுவன் வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்ததுடன் வீட்டின் சுவர்களில் இரத்த கரைகளும் காணப்பட்டன. இச்சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு சந்தேகம் எழுந்த நிலையில் விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டன. இதனையடுத்து காணாமற் போன 16 வயது சிறுவன் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சிறுவனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தானே தனது தாயின் கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனையடுத்து குறித்த சிறுவனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் குறித்த சிறுவன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சிறுவன் தொலைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையானவர் எனவும் அதனால் சிறுவன் கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகியிருந்தார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெல்லிப்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாத்தறை வெலிகம பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் 78 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் தங்கியிருந்த வீட்டிற்குள் இனம் தெரியாத சந்தேக நபர்கள் சிலர் புகுந்து வீட்டிலிருந்த பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் வீட்டில் வைத்து பெண்ணின் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் இந்த பெண் கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் அவருடைய சகோதரி மற்றும் கணவருடன் வசித்து வருவதுடன் இருவரும் வெளியில் சென்ற போதே இந்த கொலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மாத்தறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் அனுமதிக்கப்படாத பகுதியில் மணல் ஏற்றிய குற்றச்சாட்டில் 6 டிப்பர்களுடன் அதன் சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் நேற்றைய தினம் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. அனுமதிக்கப்படாத பகுதியில் மணல் ஏற்றி பயணித்த 6 டிப்பர்களுடன் சாரதிகள் இவ்வாறு கைது செய்யப்பட்டு போலீஸ் விசாரணைகளின் பின்னர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை போலீசாரால் கைப்பற்றப்பட்ட மணல் மற்றும் வாகனம் ஆகியவற்றை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். துபாயில் தலைமறைவாகியிருந்த போதைப்பொருள் வர்த்தகரும் பாதாள உலக குழு உறுப்பினருமான மன்னார் ரமேஷ் எனப்படும் முதியான்சிலாகிய ரமேஷ் பிரியஜனக்க இன்று அதிகாலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். அண்மையில் சார்ஜாவிலிருந்து துபாய் நோக்கி காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது மன்னார் ரமேஷ் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து குறித்த சந்தேக நபரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழு ஒன்று அண்மையில் துபாய் நோக்கி பயணமானது. குறித்த சந்தேக நபருக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டுக்கள் மற்றும் 10க்கு மேற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்பு பட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை அதிகரிப்பு ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோர பிரதேசங்களில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். காசாவிலிருந்து இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரை வெளியேற்றுவதற்கு பதிலாக சிறைப்பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான இஸ்ரேலின் கோரிக்கையை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டுள்ளதாக அறிவித்துள்ள நிலையிலும் பாலஸ்தீன மக்கள் இடம்பெயர்ந்துள்ள ரஃபா மீது தாக்குதலை ஆரம்பித்துள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஆரம்பமான இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. ஹமாஸால் இஸ்ரேலியர்கள் பலர் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டனர். எவ்வாறாயினும் போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் சிலரை மீட்டனர். இஸ்ரேலின் தாக்குதலை இடைநிறுத்துவது தொடர்பாக எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகள் கெய்ரோவில் பேச்சுவார்த்தைகளை நேற்று முன்தினம் ஆரம்பித்தனர். இதன்போது 7 மாத கால போரை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் ஒன்றை எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகள் இணைந்து முன்மொழிந்தன. இதனை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் போர் நிறுத்தத்திற்கு தயார் எனவும் தெரிவித்துள்ளது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் உள்ள விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையில் கிழக்கு ரஃபாவில் ஹமாஸுக்கு எதிரான இலக்குகள் மீது தாக்குதலை நடத்துவதாக படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் பற்றிய மேலதிக விவரங்களை விரைவில் தருவதாக இஸ்ரேலிய படைத்தரப்பு உறுதியளித்துள்ளது. முன்னதாக பாலஸ்தீன மக்கள் இடம்பெயர்ந்து தங்கியுள்ள ரஃபா நகரிலிருந்து அவர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் படைத்துறை அறிவித்த நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியேறி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நகர் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்த மறுநாள் இஸ்ரேல் படைத்துறை இந்த அறிவிப்பை விடுத்திருந்தது. மேலும் அல் ரஃபாவின் அல் சவுகா மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெளியேறுமாறு இஸ்ரேலிய ராணுவம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. உங்களின் பாதுகாப்பிற்காக சோதனை சாவடிகளுக்கு அருகில் உள்ள மனிதாபிமான பகுதிக்கு உடனடியாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என இஸ்ரேலிய ராணுவத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ரஃபா தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தொலைபேசியில் பேசியுள்ளார். அதில் ரஃபா மீதான படையெடுப்பை தாம் ஆதரிக்கவில்லை என அவர் தெளிவாக எடுத்துரைத்ததாக வாஷிங்டன் தெரிவித்துள்ளது. இதேவேளை ரஃபா மீதான தாக்குதலுக்கான இஸ்ரேலின் திட்டம் தொடர்பில் பிரிட்டன் பிரதமர் தனது ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் ரிஷி சுனக் தெரிவிக்கையில், ரஃபாவில் தஞ்சமடைந்துள்ள குடிமக்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு ரஃபாவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவது குறித்து இங்கிலாந்து ஆழ்ந்த கவலையில் உள்ளது என தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பில் இஸ்ரேலுக்கு தனது கவலையை வெளிப்படுத்தியதாகவும் காசாவுக்குள் உதவிகளை அனுமதிக்கும் தடையை இடைநிறுத்துமாறும் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். குறித்த அறிவிப்புகள் வந்த சில மணி நேரங்களிலேயே ரஃபாவின் கிழக்கு பகுதியில் வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. போர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் அதிக தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் ரஃபாவில் உள்ள பல்வேறு வைத்தியசாலைகளில் காயங்களுடன் அனுமதிக்கப்படுவோர் குறித்து தகவல்கள் கிடைத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் நடைபயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பெண் அமைச்சர் ஒருவரை கடத்தி மயக்க மருந்து கொடுத்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய சம்பவம் அந்நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து பகுதியில் உள்ள எபூன் தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட 37 வயது பெண்மணி பிரிட்டானி லவுகா. இவர் ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்தில் சுகாதாரத்துறை துணை அமைச்சராகவும் செயற்பட்டு வருகின்றார். இந்நிலையில் இரவு நேரத்தில் தனது வீட்டின் அருகே வீதியில் பிரிட்டானி லாவ்கா நடைபயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது அவரை பிடித்து தாக்கிய மர்ம கும்பல் அவருக்கு மயக்க ஊசி செலுத்தி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து லாவ்கா தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்த நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த மேலும் சில பெண்கள் லாவ்காவை தொடர்பு கொண்டு தங்களுக்கும் இதுபோன்ற வன்கொடுமை சம்பவங்கள் நடந்துள்ளதாக கூறியதாக அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அப்பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொள்ள வேண்டுமென குரல்கள் எழுந்துள்ளன. பெண் அமைச்சரையே மர்ம கும்பல் வன்கொடுமை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிரிக்கெட் விளையாடிய 11 வயது சிறுவனின் அந்தரங்க பகுதியில் பந்து பட்டதில் மைதானத்திற்குள் சுருண்டு விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் மகாராஷ்டிரா பூனேவில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் செலரியா என்ற 11 வயது சிறுவனே உயிரிழந்தவராவார். குறித்த சிறுவன் பந்து வீசிய நிலையில் துடுப்பாட்ட வீரர் பந்தை நேரடியாக அவரை நோக்கி அடித்துள்ளார். இதில் செரியாவின் அந்தரங்க பகுதியில் பந்து பலமாக பட்டதால் அவர் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். இதையடுத்து சிறுவன் உடனடியாக அருகிலுள்ள தனியார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது தொடர்பான காணொளி தற்போது வெளியாகி பலரையும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.